Hi all, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8th Standard Tamil இயல் 1 தமிழ் மொழி வாழ்த்து. ஸோ இதோட பாட விளக்கம் நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard நம்ம வந்தாச்சு. ஸோ இதில் வந்து 8th standard பார்த்தீங்கன்னா ஃபுல் புக்கு நீங்கள் 7th வந்து டேர்ம் வைஸாக இருக்கும், 8th வந்து ஃபுல் புக்கு. ஸோ இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் நீங்கள். தமிழ் மொழி வாழ்த்து இதை வந்து மனப்பாட பாடல் இல்லையா? இதில் குருவினா சிறுவினா புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் ஒரு தடவை பார்த்துடலாம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து மனப்பாட பகுதி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது புக் பேக் எக்ஸசைஸ் போகலாம். பக்கம் 4, page number 4, choose the correct answer. அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். ஸோ நிலப்பகுதி, வாழற நிலப்பகுதியை குறிக்கிற சொல்லு கொடுத்துருக்காங்க. வைப்பு, கடல், பறவை, ஆழி. இதில் இந்த சொற்களில் வந்து எது வந்து மக்கள் வந்து வாழற நிலப்பகுதியை குறிக்குது? ஆ ஆப்ஷன் வைப்பு. செகண்ட் ஒன், என்றென்றும் என்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. என்றென்றும் பிரித்து எழுதணும்னா ஆ ஆப்ஷன் என்று கூட்டல் என்றும். அடுத்தது தேர்ட் ஒன், வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வானம் அளந்ததுன்றதை பிரித்து எழுதணும்னா என்ன எழுதுவோம்? இ ஆப்ஷன் வானம் கூட்டல் அளந்தது. ஃபோர்த் ஒன், அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சேர்த்து எழுதா என்ன வரும்? அறிந்ததனைத்தும். இ ஆப்ஷன் அறிந்ததனைத்தும். ஃபிஃப்த் ஒன், வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இ ஆப்ஷன் வானம் அறிந்த. ஓகே, இ ஆப்ஷன் வானம் அறிந்த. இம்மு கூட்டலா என்ன ஆகும்? மா ஆயிடும் இல்லையா? ஸோ வானம் அறிந்த. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை சொற்கள் ஆல்ரெடி நான் 7th standard videos நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் 7th வீடியோஸில் ஆல்ரெடி எதுகை மோனை எப்படின்னு சொல்லியிருந்தேன். மோனைக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்? மா வரிசை, மா மா மீ மீ மு மு மோ மோ இல்லையா? ஸோ மோன்றது மா வரிசையில் வருது, மூன்றதும் மா வரிசையில் வருது. மோனை முதல் எழுத்து. மோனை சொற்கள்னால் முதல் எழுத்து ஒரே மாதிரி வர சொற்கள் வந்து மோனை சொற்கள். எதுகைனா இரண்டாம் எழுத்து. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். ஸோ மோனை முதல் எழுத்து, மோ மு, மோனை முதல் எழுத்து. இந்த பாடலில் எதெல்லாம் வந்து மோனை சொற்கள்னு எழுதலாம் பாருங்கள். வாழ்க வானமலந்த, வா வா முதல் எழுத்து ஒரே மாதிரி வருதா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழிய வாழ்க.
அடுத்தது எங்கள் என்றென்றும் ஏ. அடுத்தது பார்த்தீங்கன்னா வன்மொழி வளர்மொழி வா, குரில் வா. முதல் எழுத்து ஒரே மாதிரி ஒரு மாதிரியாக வந்திருக்க சொற்கள். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, ஒரே மாதிரியாக வர்றது மோனை சொற்கள். அடுத்தது குருவினா. தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? பக்கம் 3ல் இருக்க ஆன்சரு க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தமிழ் எங்கு வாழ்கிறது க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த பேராகிராஃபில் செகண்ட் லைனில் இருக்குது பாருங்கள். 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து, கொஷின்லேயே இருக்குது பாருங்கள், புகழ் கொண்டு வாழ்கிறது. இந்த மாதிரி கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த லைன் எழுதிட்டு அப்படியே கொஷின்லேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து புகழ் கொண்டு வாழ்கிறது. இதான் குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஷின், தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? அதுவும் பக்கம் 3லே அதே பேராகிராஃபில் லாஸ்ட் லைனுக்கு மேலே இருக்கு பாருங்கள். வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. கொஷின்லேயே இருக்கு பாருங்க, வளர்கிறது. அடுத்தது சிறுவினா. தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இப்போ நீங்கள் 8th standard வந்துட்டீங்க. ஸோ இனிமேல் வந்து மேக்ஸிமம் பாயிண்ட்ஸாக எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பெரிய கேள்விகள்லாம் வந்து சிறுவினாலாம், அடுத்து சயின்ஸ் சோஷியல்லாம் டீட்டெயில் ஆன்சர் இருக்குது இல்லையா, அதை வந்து பாயிண்ட்ஸாக கொடுத்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். பேஜ் நம்பர் 3ல் இருக்குது பாருங்கள். பாயிண்ட் 7 பாயிண்ட்ஸ் வரும் இந்த கொஷினுக்கு. நீங்கள் பாயிண்ட்ஸாக எழுதும் போது 1 2 3 மென்ஷன் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி ஸ்டார் சிம்பிளோ இல்லை இந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஆஸ்ட்ரிக் சிம்பிள்னு சொல்லுவோம். இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வேறு கலரில் பெனில் போட்டுட்டு நீங்கள் உங்களோட ப்ளூ பெனில் வந்து பாயிண்ட்டாக எழுதுனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து நீட்டாக இருக்கும், பார்க்க நீட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், இந்த மாதிரி ஆஸ்ட்ரிக் சிம்பிள் இல்லை ஸ்டார் சிம்பிள் போட்டுக்கோங்க. ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது சிறுவினாவோட ஆன்சர். எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க, ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் பாயிண்ட் வந்து எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ் மொழி வாழ்க. ஆல்ரெடி நீங்கள் குருவினால் படிச்சிருப்பீங்க. தேர்ட் பாயிண்ட்டு, 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து, அடுத்து நம்ம அப்படியே கண்டினியூஸாக படித்தோம்ல, அதை அப்படியே எழுதிருங்க, புகழ் கொண்டு வாழ்கிறது. ஓகே, புகழ் கொண்டு வாழ்கிறது தேர்ட் பாயிண்ட். அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உலகமுள்ள வரையிலும் வாழ்க. ஃபிஃப்த் பாயிண்ட், எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். சிக்ஸ்த் பாயிண்ட், பொருந்தாத பழைய கருத்துகளால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. செவன்த் பாயிண்ட், வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. So totally 7 points.
இந்த ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது 5 பாயிண்ட்ஸ் இருக்கும். 2 பாயிண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம குருவினால் எழுதின அந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டார் சிம்பிள் போட்டோ இல்லை ஆஸ்ட்ரிக் சிம்பிள் போட்டோ 7 பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் 5 பாயிண்ட்ஸாச்சும் எழுதணும். இதில் 7 பாயிண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். அடுத்தது சிந்தனை வினா. பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன? பாரதியார் வந்து தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம். இதுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க. நமது தாய்மொழி தமிழ். இதன் சிறப்புகள் பல. இம்மொழி வரலாற்று தொன்மை, பண்பாட்டு வளம், சொல்வளம், கருத்து வளம் ஆகியவற்றால் ஓங்கி உயர்ந்துள்ளது. அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே மொழி நம் தமிழ் மொழிதான். இத்தகைய வளமிக்க மொழியாக விளங்குவதனால்தான் பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்கிறார். இது சிந்தனை வினா. இதை எழுதிக்கோங்க. ஸோ இந்த கவிதை பேழையோட புக் பேக் எக்ஸசைஸ் பார்த்துட்டோம். நல்லா படிங்க. டைம் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக படித்து முடிச்சிருங்க. 8th standard full டேர்மாக இருக்கும், பயப்படாதீங்க. All the best, do well. Thank you for your support. Thanks for வாட்சிங்.